அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தகு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பு என்னதான் இந்து முஸ்லீம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தாலும் சில பேர் மாற்று மதத்தவர்கள் முஸ்லீம்கள் மேலே மிகப்பெரிய கோபத்தில் தான் இருக்காங்க. ஒரு சில மக்கள் ஏழ்மைப்பட்ட மக்கள், இரக்கப்பட்ட மக்கள் மக்களை முஸ்லீமை வந்து ஏற்றுக்கிட்டாலும் சில பேர் மத மதம் சார் சார்ந்த கொள்கைங்கிறப்ப சில பேர் அதன் மூலியமாக இந்த கலகம் பண்ணுறது, மக்களை வந்து வெறுக்கிறது, முஸ்லீம் இனத்தவர்கள் வந்து அடியோட ஒழிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களும் சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் வந்து ரொம்ப தெளிவான சான்று நமக்கு இறக்கியிருக்கான். ஆனால் இதை இதனை பற்றின உள் விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முஸ்லீம் வந்து எதனால் பிற மதத்தவர்கள் மேலே கோபப்படுறாங்க அப்படின்னு உங்களுக்கே புரியும். இது வந்து அந்த காலத்து மக்களுக்காக சொன்ன கட்டளை. போர் வந்து போர் வந்து எப்படி இருக்கும், எதிரிகள் எதிரிகளை தாக்க வரும்போது எந்த நிலைமை இருக்கும் அப்படின்ட்டு ஒரு போரில் ஒரு போர் நடந்தால் எப்படி இருக்கும், நம்மளை தாக்க வரும்போது ஒருத்தவங்களை தாக்க வர்றது இயல்பான விஷயம். அதுக்கு தான் போருக்கு வராங்க. போர்னாலே சண்டையிட தான் வராங்க. அப்போது எதிரியை எதிரியை கொல்ல வேண்டியது வரும். அதனால தான் இந்த போரை குற்றின போ போரை பற்றின இந்த விளக்கத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தலைப்பு வந்து அல்ஹம்துலில்லாஹ், பிற மதத்தவரை இஸ்லாம் கொல்ல சொல்கிறதா. இது வந்து உங்களுக்கு புரியும். இதனுடைய உள் அர்த்தத்தை நீங்கள் இந்த இந்த ஹதீஸை தெளிவாக கேளுங்க. இந்த கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இதனுடைய விளக்கம் உங்களுக்கு புரியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இந்த வசனம் வந்து அத்தியாயம் இரண்டில் அல் பக்கரால நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, இருநூற்றி பதினாறு வசனம், இருநூற்றி இருபத்தி நாலாவது நா சாரி இருநூற்றி நாற்பத்தி நாலாவது வசனத்தில் இதற்கு இதற்குரிய விளக்கத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். அதே மாதிரி அத்தியாயம் மூணு நூற்றி இருபத்தி ஒன்று, அத்தியாயம் மூணு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, அத்தியாயம் நாலு எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஒன்று. அதே மாதிரி அத்தியாயம் எட்டில் முப்பத்தி ஒம்பது, அறுபது, அறுபத்தி ஐந்து, அத்தியாயம் ஒம்போதில் ஐந்தாவது வசனம், ஒம்போதாவதுல ஒம்போதாவது அத்தியாயத்தில் பன்னிரெண்டாவது வசனம், பதினாலாவது வசனம், இருபத்தி ஒம்போதாவது வசனம், முப்பத்தி ஆறாவது வசனம், நாற்பத்தி ஒன்றாவது வசனம், எழுபத்தி மூணாவது வசனம், நூற்றி இருபத்தி மூணாவது வசனம். இது வந்து ஒம்போதாவது அத்தியாயத்தில் இத்தனை வசனத்தை அல்லாஹ் குறிச்சிருக்கான், இறக்கியிருக்கான். இந்த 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 இதுக்காக நான் விளக்கத்தை. அதே மாதிரி முஸ்லீம்கள்லையும் இது வந்து ஒம்போதாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தி மூணு, அத்தியாயம் இருபத்தி ரெண்டில் முப்பத்தி ஒம்போதாவது வசனம், அத்தியாயம் நாற்பத்தி ஏழில் நாலாவது வசனம், அத்தியாயம் அறுபத்தி ஆறில் ஒம்போதாவது வசனம். போர் செய்யுமாறு முஸ்லீம்களுக்கு கட்டளை கட்டளையிடுகின்றன. இந்த வசனத்தில் போர் செய்யுமாறு முஸ்லீம்களுக்கு கட்டளையிட்டிருக்காங்க. இடையில நான் ஓதும்போதே கண்டவுடன் கொல்லுங்கள், மாற்று மதத்தவர்களை எதிரிகளை கொல்லுங்கள் அப்படின்னு அதிக வசனம் வருது. அதை கேட்டுட்டு நீங்கள் கூட என்னடா நம்மளை சா கொலை பண்ண சொல்கிறாங்களா மாற்று மதத்தவர்களை அப்படின்னு சொல்லி கூட உங்களுக்கு ஒரு சில டவுட்டு வரலாம். அந்த மாதிரி உங்களுக்கு டவுட்டு வரக்கூடாதுன்னு தான் இந்த இந்த இதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திகிட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. முக்கியமாக மாற்று மதத்தவர்கள் கேளுங்க. முஸ்லீம்கள் எந்த ஒரு மதத்தையும் குறிப்பிட்டு சண்டை போடணும்னு சொல்லவே இல்லை. சண்டையை வந்து அவங்க சண்டைக்கு வந்தால் தான் நாங்களும் வரணும் அப்படின்னு தான் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கான். தேவையில்லாத சண்டையை அல்லாஹ் வெறுக்க தான் சொல்லியிருக்கான். அவங்க சமாதானம் ஆயிட்டாக்கா நீங்கள் போர் செய்யாதீங்கன்னு தான் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கான். அதனால் இந்த இதை பற்றி தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆன்மீக வழிகாட்டும் நூலில் போர் செய்யுமாறு ஏன் கட்டளையிட வேண்டும்? அப்படியானால் வாள் முனையில்தான் இஸ்லாம் பரப்பப்பட்டதாக என்று இஸ்லாமுக்கு எதிராக விமர்சனம் செய்யப்படுகின்றது. ஆன்மீகத்தில் வந்து எதுக்கு போர் வந்து நமக்கு கட்டளையில கட்டளையிடப்படணும், போர் செய்ய செய்கிறது எதுக்காக அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அந்த காலத்தில் வந்து அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு ஒரு ஒரு இப்பயே மாற்று மதத்தவர்கள்ட்டையே நம்ம போய் சொன்னாலும் அவங்க அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மதத்தை தான் அவங்க வணங்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலகட்டத்தில் அந்த மாதிரி சொன்னப்பையும் அந்த மக்கள் அவங்கள நம்பலை. ஆனால் இப்போ உள்ள மக்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த அதனோட உண்மை நிலவரத்தை புரிஞ்சு சில பேர் அல்லா முஸ்லீம் முஸ்லீமாகி வராங்க. ஆனால் அந்த ம அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி முஸ்லீமை அவங்க கொலை செய்யக்கூட துணிஞ்சாங்க. அவங்கள வீடு க வீட்டு வீட்டை விட்டு வெளியேற்றுறது, நாட்டை விட்டு வெளியேற்றுறது, அந்த மாதிரி நபிகள் நாயகம் படாத கஷ்டம் ஒன்றுமே இல்லை. அவங்க ரொம்ப இந்த மார்க்கத்துக்கு வரத்துக்காக, நம்மளை நேர்வழிப்படுத்துறதுக்காக அவங்க ரொம்ப தன் வாழ்க்கையே அர்ப்பணித்து அவங்கள பின்பற்றின மக்களும் ரொம்ப கொடுமைப்பட்டு, அதான் சொல்கிறேனே, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு இப்போ ஒரு வார்த்தை சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீமாக ஈஸியாக மாறிடுறாங்க. அந்த காலத்தில் அந்த அந்த முஸ்லீம் வந்து இந்த வார்த்தையை சொன்னாலே அவங்க கொல்லப்பட்டார்கள். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் அல்லாஹ் நமக்கு உங்கள் உரிமைக்காக நீங்கள் போராடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் போர்க்களத்தில் சண்டையிட கட்டளையிட்டான்.
ஏன் இவ்வாறு கட்டளையிடப்பட்டுள்ளது? எந்த சூழ்நிலையில் இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்பதை அறிந்து கொண்டால் இந்த விமர்சனம் முற்றிலும் தவறானது என்பதை அறிந்து கொள்ளலாம். அதான் சொல்கிறேன், எந்த நேரத்தில் இதை கட்டளையிட்டாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை பற்றின தப்பான விளக்கத்தை நீங்கள் சரியான விளக்கமாக புரிஞ்சுக்கலாம். ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தபோது சொந்த ஊர் மக்களால் அவர்கள் சொல்லாலானாத இன்னல்களை உள்ளாக்கப்பட்டார்கள். அது ரொம்ப கஷ்டப்பட்ட இன்னல்கள் அவங்களுக்கு நேர்ந்தது. அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பலர் கொல்லப்பட்டார்கள். இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கொன்றுவிட அவ்வூர் மக்கள் திட்டமிட்ட போது, நபிகள் நாயகத்தை கொல்லறதுக்கு அந்த ஊர் திட்டமிட்ட போது அவர்கள் தோழர்களும் தம்முடைய தம்முடைய வீடு, வாசல், சொத்து, சுகம் அனைத்தையும் எதிரிகளிடம் பறிகொடுத்து மக்காவை விட்டு வெளியேறினார்கள். இப்படி ஒரு அவலம் யாருக்குமே நடக்காது. ஆனால் நபிகள் நாயகத்துக்கு இந்த மார்க்கம் மூலியமாக நடந்திருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது அவர்களுக்கு மக்களில் பேராதரவு கிடைத்ததால் அங்கே தனி அரசையும் உருவாக்கினார்கள். அதை ஏற்றுக்காத மக்கள் தான் நபியை கொல்ல முற்பந்தாங்க. மற்ற அதே நாடுகளில் வேறு மதீனாவில் இருந்த மக்கள் நபியை ஏற்றுக்கிட்டு அவங்கள தலைமை பொறுப்பை ஏற்றுக்க சொன்னாங்க. ஏன்னா நபியினோ நபியோட ஒரு உண்மையான குணத்தையும் அவங்களுடைய பிரச்சாரத்தையும் உண்மையாக நம்பி அல்லாஹ் இருக்கான்ற நம்பிக்கையில் அவங்கள மனசார ஏற்றுக்கிட்டாங்க அந்த ஊர் மக்கள். இதற்கு பிறகு மக்காவாசிகள் படையெடுத்து வந்தாலும் மக்காவில் இருந்து முஸ்லிம்களை துன்புறுத்தியதாலும் சாரி இதற்கு பிறகு மக்காவாசிகள் படையெடுத்து வந்ததாலும் மக்காவில் இருந்து முஸ்லிம்களை துன்புறுத்தியதாலும் சிலரை கொன்று குவித்ததாலும் போர் செய்வதை இறைவன் கட்டளை கட்டளையாக்கினான். அங்கே வந்தும் நபியை வந்து நிம்மதியாக அந்த மக்கள் வாழ விடலை. நபியோட ஊர் தான் மக்கா. அந்த ஊர் மக்கள் நபியை விரட்டி அடிச்சிட்டாங்க. அவங்க மதினால வந்து அடைக்கலம் புகுந்தாங்க. அங்கேயும் அவங்கள நிம்மதியாக இருக்க விடலை. அதனால் ம இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கிட்டவங்க அவங்கள கொலை பண்ணணும் அப்படின்ற பிளான்லேயே அவங்க இருந்ததுனால தான் அல்லாஹ் அந்த போர் செய்கிற கட்டளையையே இறக்குனான். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மத தலைவராக மட்டுமின்றி அந்த நாட்டின் அதிபதியாக அதிபராகவும் இருந்தார்கள். ஒரு நாட்டின் அதிபதி எப்படி இருப்பாங்க? தான் மக்களை யாராச்சும் கொடுமைப்படுத்த வந்தால் கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து போர் புரிவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்களும் அந்த அவங்க மக்கள், அவங்க ஊரில் உள்ள மக்கள் அவங்க எதிரியாக இருந்தாலும் அந்த போரை அவங்க ம இந்த ஊர் மக்களுக்கு இடையூறு செய்ய வராங்கன்னு நான் த ஒரு தலைவர் பொறுப்பு இருந்தாக்கா அந்த தலைவரோட பொறுப்பு தலைமைக்கு தான் அதிகம். அதனால் அந்த மக்களோட போர் புரிஞ்சாங்க. தம் நாட்டின் அதிபதியாக இருப்பவர் தமது குடிமக்களை காக்கும் பொறுப்பில் இருப்பதால் எதிரிகள் போருக்கு வரும்போது அவர்களை எதிர்த்து கொண்டுதான் ஆக வேண்டும். சொந்த ஊரை விட்டு முஸ்லிம்களை விரட்டி அடித்தது மட்டுமின்றி வேறு இடத்தில் நிம்மதியாக வாழும்போது எதிரிகள் போருக்கு வந்தால் அவர்களை எதிர்க்கும் கடமையும் உரிமையும் உண்டு. இதன் அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரிட்டார்கள். கொல்லுங்கள், வெட்டுங்கள் என்று திருக்குரானில் கூறப்படும் கட்டளைகள் போர்க்களத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டியவை. போர்க்களத்தில் இப்படித்தான் நடக்க வேண்டும். அதிக வசனத்தில் குரானில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் இறக்கியிருக்கான், கொல்லுங்கள் வெட்டுங்கள் அப்படின்ட்டு. அதை நீங்கள் கேட்குற மாற்று மதத்தவர்கள் இது ஏன் இப்படி சொல்கிறாங்க, கொல்லுங்கள் வெட்டுங்கள்னா அப்போ நம்மளை கொலை பண்ண சொல்கிறாங்களா, நம்மளை வெட்ட சொல்கிறாங்களா அப்படின்னு கூட நீங்கள் தப்பாக நினைக்கலாம். இது வந்து போரில் வந்து ஒருத்தவங்க நான் எதிரிக்கு எதிரி சண்டை நடக்கும்போது அங்கே எந்த ஒரு சம சமாதானமும் பண்ண முடியாது. முதல்ல போருக்கு வரீங்களான்னு அவங்கள்ட்ட கேட்பாங்க. அவங்க ஆமாம் நாங்கள் போருக்கு ரெடி தான்ங்கிறப்ப அப்புறம் என்ன பண்ணுறது, சண்டை போட்டு தான் ஆகணும். தம் நாட்டுக்காக ஒவ்வொருத்தவங்களும் சண்டை போட்டு தான் ஆகணும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு வசனம் குரானில் வரப்ப அது போரை குறித்து மட்டும்தான் இருக்கே வழிய மற்ற மனிதர்களை மாற்று மனிதர்களை கொல்ல வேண்டும்ன்ற அர்த்தத்தில் இல்லை. அதனால தான் இந்த வசனம் அதிகமாக வருது. இந்த வசனம் வர்றது போர் போரை பற்றின மட்டும் விஷயத்தை மட்டும்தான். போர்க்களத்தில் நிற்கும் போர் வீரர்களுக்கு இட இடப்பட்ட மேற்கண்ட கட்டளைகளை இஸ்லாமி இஸ்லாமின் எதிரிகள் எடுத்துக்காட்டி முஸ்லீம் அல்லாத மக்களை இஸ்லாம் கொன்று குவிக்க சொல்கிறது என்று பிரச்சாரம் செய்வது உள்நோக்கம் கொண்டதாகும். சில மக்கள் இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இல்லை இஸ்லாமியர்கள்லாம் மாற்று மதத்தவர்களை கொலை சொல்ல கொலை பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சில பேர் அதான் இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சுக்காதவங்க இதை சண்டை மூட்டணும் மக்களை பிரிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க தான் இந்த உள்நோக்கத்தோடு இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை அவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க. இது குற்ற குற்றச்சாட்டு பொய்யானது என்பதை பின்வரும் வசனங்களில் இதை அறிந்து கொள்ளலாம். இது எல்லாமே ஒரு பொய்யான காரணம். ஏன்னா இது இந்த கீழே வர வசனத்தை நீங்களே புரிஞ்சுக்கோங்க, எது எதுக்கு போர் புரியணும்னு அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கான். வம்பு சண்டைக்கு வருவோருடன் தான் போர் செய்ய வேண்டும் என்று அத்தியாயம் இரண்டு நூற்றி தொண்ணூறு அத்தியாயம் ஒம்பது பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கான்.
சொந்த ஊரை விட்டு விரட்டியவர்களுடன் தான் போர் செய்ய வேண்டும் என்று அத்தியாயம் இரண்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அத்தியாயம் இருபத்தி மூ இருபத்தி இரண்டு நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் இறக்கியிருக்கான். போரிலிருந்து விலக்கி விலகி கொண்டோருடன் போர் செய்யக்கூடாது என்று. போர் எனக்கு வேண்டாம், அதை நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க கூட போர் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கான். அந்த வசனம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் அத்தியாயம் இரண்டில் வசனத்தில் கூறியிருக்கான். அப்புறம் அநீதி இழைக்கப்படும் பலவீனமான ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்காகவே போர் செய்ய வேண்டும். ஒரு நாட்டில் நம்மளை எதிர்த்து ஏதாவது இப்போ கூட ரீசெண்டாக பிரச்சனை வந்துச்சு, அது எதனாலன்னு அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அந்த அந்த பிரச்சனையினால் மக்கள் வீறு கொண்டு எழுந்து போராடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்மளுக்கு என்ன, ஒருத்தவங்கள அந்த நாட்டையே சமுதாயத்தையே கொடுமைப்படுத்துகிறாங்க, அந்த குடும்ப இப்போ பாலஸ்தீனத்தில் நடக்குதே, அப்போ அந்த பிரச்சனையப்போ நம்ம மட்டும் கண்ணு காணாமல் இருக்கக்கூடாது, அவங்களுக்காக நம்ம போரிடணும். அதுதான் அல்லாஹ் அந்த அந்த பாலஸ்தீன சண்டையை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிறுத்தி வைக்கணும். இது வந்து உலக போருடைய இது எல்லாம் இல்லை, இது இது ஒரு சொந்த ஊருக்கான விருப்பு வெறுப்பு. அந்த சோ அந்த எவ்வளோ நாள் நம்ம இம்மையில் இருக்க போகிறோம், அந்த இம்மையில் இருக்கிறப்ப அந்த ஊரில் உள்ள பொருட்களை சூறையாடுறதுக்காக இப்படி ஒரு மோசமான போர் நடந்துகிட்ருக்கு. உலக முடிவுக்கான போர் இது இல்லை. ஆனால் இது முஸ்லீம் மக்களோட ஈமான அல்லாஹ் பலப்படுத்துறதுக்காக இந்த ஒரு சோதனையை அல்லாஹ் வச்சுருக்கான். அல்லாண்டு இந்த போர் மட்டும் முடிஞ்சதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த மக்கள் இன்னும் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி போரில் ஷஹீத் ஆகிறவங்களும் அல்லாஹ் மறுமையில் இன்னும் சொர்க்கத்தில் இன்னும் அமைதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. இந்த மாதிரி உரிமைக்காக தன்னுடைய நாட்டில் நாட்டில் உள்ளவர்களுக்காக நம்ம போரிடுவது கட்டாயம், போர் செய்யலாம் அப்படிங்கிற அந்த வசனம் வந்து வசனம் சாரி அத்தியாயம் நாலு வசனம் எழுபத்தி ஐந்து. அதே மாதிரி அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வசனம் முப்பத்தி ஒம்பது நாற்பது ஆகிய வசனங்களில் கூறியிருக்கான் அல்லாஹ். சமாதானத்தை விரும்புவோருடன் போர் செய்யக்கூடாது என்று அத்தியாயம் எட்டு அறுபத்தி நாலாவது வசனத்தில் கூறியிருக்கான். எந்த ஊர் போர் செ செய்யும்போது வெள்ளைக்கொடி காட்டுறது எதுக்கு? சில போரில் வெள்ளைக்கொடி காட்டினா அது சமாதானம். அந்த வெள்ளை வெள்ளைக்கொடி காட்டிட்டு காட்டிட்டாக்கா அங்கே திருப்பி போர் செய்யக்கூடாது. அது அது ஒரு கட்டளை. மதத்தை பரப்ப போர் செய்யக்கூடாது. மதத்தை பரப்ப, இதுதான் முக்கியமானது. மதத்தைனா இஸ்லாம் மதம், இஸ்லாம் மதத்தை தான் நீங்கள் பின்பற்றணும், இந்து மதத்தை தான் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சில பேர் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இஸ்லாத்தில் அது கிடையாது. மதத்தை பற்றி, மதம்னா இஸ்லாம், உங்களுக்காக நான் சொல்கிறேன், நம்மளுடைய மார்க்கம் இஸ்லாம் தான். அதனால் மதமெல்லாம் இல்லை. இந்த சில பேர் இந்து மதம், கிறிஸ்டின் மதம், யூத மதம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிரித்து மனிதர்களாக பிரித்து வச்சுருக்காங்க. அல்லாஹ் வந்து ஒரே மார்க்கம் தான், அது இஸ்லாம் தான். அப்படிங்கிறப்ப மதத்தை பற்றின பிரச்சாரத்தை அல்லாஹ் செய்யக்கூடாதுன்றிருக்கான். ஏன்னா இஸ்லாம் தான், இஸ்லாமில் தான் நீங்கள் வரணும் அப்படின்னு ஒரு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. அதனால் அல்லாஹ் மதத்தை குறித்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, போர் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அல்லாஹ் பின்வரும் அதி அத்தியாயத்தில் கூறியிருக்கான். அப்படின்னா அல் பக்கரா அதில் இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இறக்கியிருக்கான். அதே மாதிரி அத்தியாயம் ஒம்போதில் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் இறக்கியிருக்கான். அதே மாதிரி வசனம் ஆறில் அத்தியாயம் நூற்றி ஒம்பது அதில் அல்லாஹ் வசனத்தை இறக்கியிருக்கான். நியாயமான காரணம் இல்லாமல் மட்டும் முஸ்லீம் அரசாங்கம் போர் செய்யலாம். நியாயமான காரணம் இருந்தால் சாரி நியாயமான காரணம் இருந்தால் மட்டும் முஸ்லீம்கள் அரசாங்க போர் செய்யலாம். நியாயமான காரணத்துக்காக போர் செய்யலாம். ஒரு அரசாங்கத்து மேலே நியாயமான கோரிக்கை இருந்துச்சுன்னா அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தின் மேல் போர் புரியலாம் என்று.